திரைமறைவில் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை மக்கள் மத்தியில் சொல்லக்கூடியவர் தான் இந்த ஏர்போர்ட் மூர்த்தி. நடு ரோட்டில் செருப்பு கழட்டி அடிக்கக்கூடிய அளவுக்கு அவர் இந்த நாட்டுக்கு செய்த துரோகம் என்னன்னு தெரியல. ஒரு பிரிவினரில் ஒருத்தர் தான் தலைவராக இருக்கணுமா? மற்றவங்கள சமுதாய அக்கறையோடு பேசினா இப்படி தண்டிக்கக்கூடாது. ஆனாலும் சில பேர் பேசுகிறது வன்மத்தை தூண்டுற மாதிரி இந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்க இவங்கெல்லாம் வந்து சில விஷயங்கள் பேசுகிறது வந்து அடுத்தவனை இந்த ரோ ரோசப்பட வைக்கிற மாதிரி. அவங்கள வந்து நார்மலாக பேசலாம், அந்த விஷயங்களை எடுத்து சொல்லலாம். ஆனால் அதை கேவலமாக அடிமட்டமாக இறங்கி பேசுகிறது. இவர் பேசுகிறதையும் நான் நிறைய கவனிச்சிருக்கேன். என்ன சொல்லுவாருன்னா, பறையனு திமிரா இரு, பறச்சி பறையனை பறையர் குலசாமி அப்படின்ற திமிர் இருக்கணும், ரெட்டமலை சீனிவாசனோட வாரிசு. இப்படி நீங்கள் சொல்கிறதுனால இன்னொருத்தனை சொல்ல வைக்கிறீங்க. இன்னொரு ஜாதிக்காரன்னா என்னோட ஜாதி பெருசுன்னு சொல்ல வைக்கிறீங்க. ஜாதி எங்கேருந்து வந்துச்சு? அவங்கவுங்க செய்கிற தொழிலின் அடிப்படையில் பிரிக்கப்பட்டது தான் ஜாதி. இதில் என்னத்தை போய் நீ பெருசு நான் பெருசு?